வஞ்சிக்கும் நோக்கத்தோடையே இது பதிவு செய்யப்பட்டதாகவே காட்டப்படுகிறது. நமது சமுதாயத்தினர் பல்வேறு தரப்பினரும் இந்த வழக்கின் மீது மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த தும்மலப்பட்டியில் நடைபெற்ற சம்பவத்தின் அன்று அங்கே அந்த சம்பவ பகுதியில் இல்லாத நபர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பட்டியலப்பட்டி காவலர்களுக்கு உங்களிடம் ஒன்றே ஒன்று கேட்க விரும்புகிறேன். உங்களால் இந்த சமூகத்திற்கு என்ன பாதிப்பு வந்தது? இந்த சமூகத்தை நீங்கள் வேண்டும் என்று வஞ்சிக்கிறீர்கள். உங்களால் இந்த சமூகத்தில் அந்த நபர் மீது என்னென்ன சட்டம் போட்டீங்க? பிரிவு 107 மர்டர், அட்டெம்ப்ட் மர்டர் அந்த கேஸ் போட்டீங்களா? இல்ல 117 காயம் ஏற்படுத்தணும் அப்படின்ற வழக்கு போட்டீங்களா? நீங்க போட்டதெல்லாம் வழக்கா? சோத்துக்கு உப்பு இல்லாதபடி அந்த சோத்தை தின்பது போல இருக்கிறது உங்கள் வழக்கு. அந்த வழக்கு 351 அவன் அசிங்கமா பேசினான். 391 ரெஃபரன்ஸ் வச்சிருந்தான். 315, 18 அவன் திட்டனா வந்தான். இதுதான் பண்ணி ஏன் 317, 117 எங்க போச்சு அந்த சட்டம்? அப்போ நீங்கள் இந்த சட்டத்தை எங்களுக்கு எதிராக வைத்திருப்பீர்கள். இறுதியாக எச்சரிக்கை, பட்டியலப்பட்டி காவல்துறை ஆய்வாளர் அவர்களே, நீங்கள் எங்கள் சமூகத்தினருக்கு இப்ப நீங்க குற்றவாளிக்கு ஆதரவாக செயல்பட்டுக் கொண்டீர்கள். அந்த குற்றவாளிகளை நீங்கள் சரியான முறையில் சட்டத்திற்கு ஏற்பட்டு நீங்கள் சிறப்பாக செயல்பட கைது செய்யப்படவில்லை என்றால் உங்கள் மீது எங்கள் வழக்கறிஞர் அணி 217 பொய் வழக்கு போட்டு ஆய்வாளர் மீது கேஸ் போட்டு 228 சோடியாக பதியப்பட்ட வழக்கு 248 தவறாக இந்த எதிர்த்தரப்புக்கு ஆதரவாக நீங்க செயல்பட சொல்லி நீதிமன்றத்தின் வாயிலாக எங்கள் வழக்கறிஞர் சமூகம் வழக்கு போடுவோம். சாதாரண வழக்கு கிடையாது. தர்மபுரி வழக்கிலும் இதே போலதான் பாரபட்சம் இன்றி காவல்துறை நடந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கேயும் ஆய்வாளர் அவர்களும் சார்பாளர்களும் இந்த வழக்கு தொடருவோம். எங்கள் சமூகத்திற்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். ஒரு சம்பவ இடத்தில் இல்லாத நபர்கள் மீது எதற்காக வழக்கு போட்டீங்க? உங்களுடைய வழக்கு அனைத்துமே உப்புக்கு சோத்துக்கு உப்புலாத போல இருக்கிறது. எதிர்த்தரப்புக்கு ஆதரவாக செயல்பட காரணம் என்ன? அவர்களுடைய உங்களது நட்பு தோழர்களா, இல்லது நீங்கள் ஏதேனும் அவர்களுடைய அரசியல் அழுத்தத்திற்கு உட்பட்டீர்களா?
யாருமே இல்லாத ஒரு சம்பவ இடத்தில் இல்லாத ஒரு எம்பெருமான் சிறாக சிவ சித்தன் என் அப்பன் முருகன் திருவிழாவுக்கு வந்து ஒருத்தன் வெப்பன்ஸ் எடுத்து வர்றான், வெப்பன் கையில வச்சிருக்கான், எதிர்த்தரப்பு காயத்தை உண்டாக்குறான். அந்த காயத்தை உங்களுக்கும் தெரியும். அங்க இருக்க ஆய்வாளர் இருக்காரு, ஆய்வாளர் இருக்காரு, காவலர் இருக்கீங்க. இத்தனை பேர் இருந்தும் அவன் மீது வழக்கு சரியாக பதிவு புனையப்பட்டதா? அந்த வழக்கின் மீது அவன் இன்று வெளியே சுதந்திரமாக சுத்தி கொண்டிருக்கிறான். ஆனால் அந்த வழக்கினுடைய நாங்கள் எதிர்த்தரப்பு வாதமாக அவன் மீது வழக்கு கொடுத்த எங்கள் மீது PCR act போட என்ன காரணம்? எங்கள் சமூகத்தின் மீது பாரபட்சமின்றி நடக்கக்கூடிய சார்பு ஆய்வாளர் அவர்களே, உங்களுக்கு இறுதியாக எச்சரிக்கை சொல்கிறேன். 217 படியும் 228 படியும் பிரிவு 248 படி கண்டிப்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து உங்கள் மீது உங்கள் சட்டையை கழற்றுவதை இந்த சமூகத்தின் சார்பாக, வெள்ளாளர் சார்பாக இறுதியாக எச்சரித்துக் கொள்கிறேன்.